எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வரலாற்றினுடைய புதிய திருப்பங்கள் ஆரம்பா வரலாற்றினுடைய புதிய திருப்பங்கள்,
ம்.
அதற்கான கண்டுபிடிப்புகள் 20 வருஷத்துக்கு முன்னாடியே வெங்கடேசன் 25 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டார். இப்போ அதையே நாம் என்ன பண்ண தூய்மைப்படுத்த மறுசுழற்சி பண்றேன். வெங்கடேசன் சொன்னது எல்லாத்தையும் மறுசுழற்சி பண்ணி அதை மேம்படுத்துறேன். அதாவது எப்படி எளிமையாக்குறதுன்னு கண்டுபிடிக்கிறேன். வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்புல எளிமையாக்குறது. அதாவது வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பில் இப்போ அடுத்த சிந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, வெங்கடேசன் கடைசி 220ஆம் பக்கம் சொல்லப்பட்ட நான் என்னுடைய கண்டுபிடிப்பு விண்வெளி பயணத்துக்காக என்னுடைய கண்டுபிடிப்பு.
ம்.
அந்த கண்டுபிடிப்புல அவர் ரெண்டு கண்டுபிடிப்பு ரொம்ப முக்கியமானது. ஒன்று, ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி மின்சாரம் எடுக்கிறது. இன்னொன்று, தண்ணீரை வந்து எரிபொருளாக கொண்டு வர்றது. இந்த ரெண்டுமே நான் மலிவாக கொண்டு வந்திருக்கேன்.
ம்.
அதாவது மறுகட்டமைப்பு ரீசைக்கிளிங் பண்ணி அந்த ப்ராசஸ் இல்லாமல் அவருடைய விடையை மட்டும் அடிப்படை வைத்துக்கொண்டு ரீசைக்கிளிங். அதாவது அவர் கொள்கை கரெக்டு சரி, அதையும் எளிமையப்படுத்தியிருக்கேன். இப்போ அதையும் முறியடிக்கணும். இந்த கொள்கை நல்லது, ஆனால் அந்த கொள்கைக்கு படி போகாம இந்த விடை சரி, நோக்கம் சரி, அந்த நோக்கத்திற்கு மலிவான, அதை விட மலிவாக, அதை விட எளிமையாக கண்டுபிடிச்சிருக்கிறது தான் அந்த ஈர்ப்பு விசை. ஈர்ப்பு விசை விட ஈர்ப்பை எதிர்க்கிற விசைன்னு ஒன்று கண்டுபிடிச்சி அதுல இருந்து மின்சாரம் எடுக்கிறது ரொம்ப மலிவானது. கண் முன்னாட மின்சாரம் பார்த்துடலாம், கண் முன்னாட செலவு கம்மி, நிரூபிக்கலாம்.
ம்.
அவர் முழுக்க முழுக்க அவர் கிளாசிக்கில் வருது, அவருது கிளாசிக்கில் வருது. ஆனா அது தியட்டிக்கலாக அவர் நிரூபிச்சிட்டாரு. நானே நேரில் பார்த்தேன். வந்தேன் ஒரு தடவை கூட ஒரு தடவை கூட அது மின்சாரத்தை எடுத்ததில்லை அவர். என்னது, ஒரு தடவை கூட அவர் மின்சாரத்தை எடுத்து காட்ட, நான் சொல்றது எல்லாம் மின்சாரம் எடுத்து காமிச்சாச்சு. நான் சொல்லுவது மின்சாரத்தை எடுத்து காமிச்சாச்சு, மின்சாரத்தை எடுத்து காமிச்சாச்சு.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா கேசவன்?
ஆ, புரியுது.
அவர் தியரிட்டிக்கலா சொல்லிட்டு போயிட்டாரு, அதைவே நான் ஏத்துக்கிட்டேன். அதையே இப்ப நான் நிரூபிச்சே காமிச்சிட்டேன். கிராவிட்டியிலிருந்து மின்சாரம் எடுத்து காமிச்சிட்டேன். தண்ணீரை ரெண்டா பிரிச்சேன். தண்ணீர் அவர் அவர் வந்து அவர் சொல்றதை விட நான் சொல்றது வந்து எந்த செலவும் இல்லை, தண்ணீர் ரெண்டா பிரிக்க முடியும். அதையும் மின்சாரம் எடுத்து காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் விண்வெளிக்கு போறதை பத்தி பேசுறாரு. நான் விண்வெளிக்கு போறதுக்கான பயோகிராஃபின் இப்ப கண்டுபிடிச்சாச்சு. இப்ப பேப்பர் ரெடி ஆயிடுச்சு. நான் வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பயோகிராஃபின் உலகத்தில் முதல் முறையாக உலகத்தின்
முதல் முறை.
ஒரு நாளும் இந்த கிளாசிக்கல் கிட்ட வராது. வீணா போன கிளாசிக்கல் இருக்கு இல்லையா? ஐன்ஸ்டீன் தியரி வராது, ஐன்ஸ்டீன் நியூட்டன் வராது, நியூட்டன் வராது, ஐன்ஸ்டீன் வராது, ரெண்டு பேரும் இதில் வரமாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த குவாண்டத்தை பத்தி தெரியாது. குவாண்டத்தை பத்தி
தெரியாது.
வெங்கடேசனுக்கு குவாண்டத்தை பத்தி தெரியாது. வெங்கடேசனுக்கு
அவருக்கும் அப்ப தெரியல.
தெரியாது. ஆக்சைடே தெரியாது வெங்கடேசனுக்கு. ஆக்சைடே தெரியாது வெங்கடேசனுக்கு.
ம்.
அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ சரி, அவர் இருந்த காலத்துல இந்த சார்ஜ் இப்படி இருந்ததுன்னா அவர் இன்னும் ஒரு 1000 கண்டுபிடிச்சிருப்பார்.
ம். ம். ஆ.
அவருக்கு இருக்கிற அறிவுக்கு, அவருக்கு இருக்க வெங்கடேசனுக்கு இருக்கிற அறிவுக்கு, அவர் காலத்துல சார்ஜ் இருந்திருந்தா இந்நேரம் 100 கண்டுபிடிச்சு நிரூபிச்சிருப்பாரு. இப்ப நானே 20 கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டேன். இதுல அடிப்படையே பார்த்தா மின்சார உற்பத்தி பண்றதுதான். குவாண்டத்திலிருந்து மின்சாரம் எதுல இருந்து எடுக்கணும்? எரிபொருள் வரக்கூடாது. ஏன்னா பூமியில கிராவிட்டியே கிடையாது.
ம்.
பூமியில வந்து கிராவிட்டி மினிமல் கிராவிட்டி.
ஆ.
பூமியில வந்து பாத்தீங்கன்னா மினிமல் கிராவிட்டி, இதுக்கு பவர் பத்தாது. இது ஒன்லி டிராவல்ல தான் இருக்கு. நீங்க ஒரு பொருள் மேல இருந்து கீழே விழுகுதுன்னா டிராவல்ல வந்து மோதுறப்பதான் அந்த எஃபெக்ட் தெரியுது. அதனால இந்த பூமிக்கு சக்தி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. பூமிக்கு
சக்தி இல்ல.
ம் ஒண்ணுமில்ல. நீங்க ஒரு தகரத்தை கீழே போட்டு ஒரு சின்ன பிளேடு மேசை மேல வச்சுக்கிட்டு காந்தத்தை மேல வச்சு பாருங்க, கீழே இருக்கிற பிளேடு போய் காந்தத்துல ஒட்டிக்கும். ஏன் காந்தத்தை இந்த பிளேடை வந்து மேலே போகாம செய்ய வேண்டியது தானே? நான் சொல்றது புரியுதா?
புரியுது.
பிளேடு மேசை மேலே பிளேடு வச்சிருக்கீங்க, மேலே ஒரு காந்தத்தை கொண்டு போறீங்க. பூமிக்கு சக்தி அதிகமா இருந்தா பிளேடு மேலே போகாம செய்யணுமே இல்லையா? தம்பக்கம் பிடிச்சி இழுத்துக்க வேண்டியதானே? பூமி வலிமையானதுங்கிறீங்க, ஏன் இழுக்கல?
ஆமா. இருக்கல.
அப்ப என்னன்னு தெரிஞ்சு போச்சு, பூமிக்கு என்ன இல்லை, ஈர்ப்பு விசை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இருக்குது, அதனால பிரயோஜனம் இல்லை. அதனால வந்து
பிரயோஜனம் இல்ல.
அதைத்தான் என்ன நான் வந்து ஆன்டி கிராவிட்டின்னு கொண்டு வரேன். அந்த ஆன்டி கிராவிட்டி சக்சஸ்.
ம்.
இது மாஸ் ப்ரொடக்ஷனை கொண்டு வர்றதுக்கு, இந்த மாஸ் ப்ரொடக்ஷனை கொண்டு வரப்ப எது இடைஞ்சலா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த நியோடைமியம் காந்தம் இடைஞ்சலா இருக்கு.
ம்.
அந்த காந்தத்தை ஒழிக்கணும். அதுல இருக்கிற மெட்டலை அந்த காந்தத்தில் இருக்கிற என்ன எடுத்துறோம்னா, அந்த நியோடைமியத்தை எடுத்துடணும், போரானை எடுத்துடணும். எடுத்துட்டு அதுல இருக்க ஃபெரைட் மட்டும் இருக்கு. இந்த ஃபெரைட்டு, மெக்னீசியம், நிக்கலு, குரோமியம், இந்த நாளையும் கலந்தோம்னா ஸ்ட்ராங் மேக்னெட்டாக மாறிடும்.
ம்.
சாஃப்ட் அண்ட் ஹார்டு ரெண்டு டபுள் ஆக்ட், அதாவது உலகத்துல டபுள் ஆக்ட். இப்போ நான் கண்டுபிடிச்சி என்ன தெரியுமா பேரு?
ம்.
நான் கண்டுபிடிச்சிருக்கேன் VSQD அப்படின்னு பேருங்க. அதாவது டபுள் குவாண்டம் டபுள் பேஸ் மேக்னெட் பேருங்க. குவாண்டம் டபுள் பேஸ் மேக்னெட் பேருங்க. குவாண்டம் டபுள் பேஸ் மேக்னெட் உலகத்தில் முதல் முறையாக உலகத்தில் முதல் முறையாக டபுள் பேஸ்ன்னு தெரியுமா அர்த்தம்?
டபுள் பேஸ்.
அவனே பேர் வைக்கிறான். குவாண்டம்
ம்.
டபுள் பேஸ்ங்கிறான். QP அப்படிங்கிறான். குவாண்டம் டபுள் பேஸ்ங்கிறான். QDP QDPM QDPM பேர் வச்சாச்சு. இனியன் பேர் போட்டு விட்டான். இனியன் தான் கண்டுபிடிச்சாருன்னு பேரே வச்சாச்சு. இது பேர் குவாண்டம் மேக்னெட் பேரு. குவாண்டம் மேக்னேஸே குவாண்டம் எல்லாமே தான். ஃபார்முலா இதுதான். ஃபார்முலா வந்து formula magnesium, magnesium oxide, ferrous oxide, nickel oxide, chromium oxide. இதை போட்டீங்கன்னா அந்த காந்தம் வந்தாச்சு. இது குவாண்டம் எஃபெக்ட். இதனால தான் வெற்றி அடையுது. நம்ம குவாண்டத்தில் சிந்திக்கிறதுனால எல்லாமே சாத்தியம். இன்னும் எனர்ஜி நம்ம கண் முன்னாடியே இருக்கு. எனர்ஜி இருக்குது, அதை கன்வெர்ட் பண்றது ரொம்ப எளிமை. எனர்ஜி கன்வெர்ட் பண்ணலாம் வித்தவுட் டாக்ஸின், வித்தவுட் எக்ஸ்பெண்டிச்சர். அதாவது எந்த செலவும் இல்லாமல், சுற்றுச்சூழலை பாதிக்காம, எந்த செலவும் கிடையாது, சுற்றுச்சூழலை பாதிக்காம 100 வருஷத்துக்கு வேலை செய்யும். நடராஜ் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஆமா ஐயா.
வண்டியில போயிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா.
எங்க திருச்சி டு கொச்சி டு மேட்டூரா, மேட்டூர் டு கொச்சியா?
ம். மேட்டூர் டூ கொச்சின்ங்க ஐயா.
ம். போயிட்டு இருக்கிறீங்க.
சரிங்க.
எது எங்க எங்க தாண்டி போயாச்சு? கேரளா தாண்டி போயாச்சா? எங்க கோயம்புத்தூர் தாண்டியாச்சா?
இப்போ கோயம்புத்தூர் தாண்டி போயிட்டு இருக்கோங்க ஐயா.
ம். எத்தனை கிலோமீட்டர் கொச்சிக்கும் மேட்டூருக்கும்?
360 கிலோமீட்டருங்க ஐயா.
எத்தனை மணி நேரத்தில் போயிடுவீங்க?
ஐயா ஒரு 9 மணி நேரம் டூ 10 மணி நேரம் ஆகுங்க ஐயா.
360 10. ம். அப்போ மொத்தமாகவே ஒரு 40 கிலோமீட்டர், மொத்தத்துக்கு 40 கிலோமீட்டர் ஆகுது. 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போக முடியுது இல்லையா?
60 போவோங்க ஐயா. அப்புறம் இந்த சின்ன சின்ன டிராஃபிக் சிக்னல் நிறுத்தி நிறுத்தி போறதில்ல, அதில் சேர்த்தாயிருங்க ஐயா. அவ்வளோதாங்க. 60 ஆவரேஜாக 60 போவோங்க ஐயா. ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா.
ஆ.
அப்புறம் டிராஃபிக்கு அந்த மாதிரி அதெல்லாம் ஸ்லோ பண்ணி போகிறதுல அதில் அதிகமாக
அதே 400 கிலோமீட்டர் வச்சுட்டா கூட 10 மணி நேரத்தில் பார்த்தோம்னா 40 கிலோமீட்டர் தான். அதாவது ஆவரேஜ் 40 கிலோமீட்டர் தான் ஆவரேஜ்.
ஆமாம். அப்படிதான் அப்படிதான் வருங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
போக முடியாது. என்ன புரை என்னதான் நீ பைபாஸ் ரோடு போட்டா என்ன, புண்ணாக்கு ரோடு போட்டா என்ன? ஆ? எது போட்டாலும் இதுக்கு மேலே போக முடியும்.
கார் கார் தான் அதிகமாயிடுச்சுங்க ஐயா.
ஆ?
கார் டிஸ்டர்ப் கார் அதிகமாயிடுச்சுங்க ஐயா.
ம்.
ஓ, அவனுக்கெல்லாம் உள்ள போறான்.
கொரோனாவுக்கு அப்புறம் கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு 5 வருஷத்துல இப்போ கார் ஏகப்பட்ட காருங்க ஐயா. காரு தாங்க ஐயா அதிகமாயிடுச்சு.
ஓ, இவனுக்குள்ள பூந்துட்டு பெரிய ரகல டிரான்ஸ்போர்ட்டே இடைஞ்சலாங்க. அவன் அவன் லக்ஸுரி, அவன் போகிற பயங்கர வேகத்துல போயிட்டு இருப்பானுங்க. அவன் 100 100 120ல போவானுங்க.
ஆமாங்க ஐயா. ஆமா.
100
120 போவாங்க. ஆமாங்க ஐயா.
அந்த ஸ்பீடில் போவானுங்க.
நம்ம ஓட்டுற அவங்க பக்கத்துல வந்து உள்ள பூந்துருவாங்க ஐயா.
நாம எங்க? ஆ.
நம்ம ஒரு முடிவு எடுப்போம்.
அப்ப நம்ம அதுக்கு பயந்துட்டு ஆ.
அதுக்குள்ள அதுக்கு பயந்துட்டு நம்ம ஓரமா பொறுமையா போயிடுறதுங்க ஐயா. அவ்வளோதாங்க ஐயா.
அது அந்த கார் வேகத்துக்கு நாம போக முடியாது. என்ன ட்ரக்கு சாதாரண 30 25 டன் ஏத்துற உங்க வண்டி டோட்டல் வெயிட் எவ்வளவு? லோடோட எவ்வளவு வண்டி?
32 36 டன்னுங்க ஐயா.
32 டன்னு லோடோட இல்லையா?
ஆமாங்க ஐயா. 36 டன்னு மொத்தம். 36 35,500.
எம்டி எம்டி லோடு எவ்வளவு உங்க வண்டியோட எம்டி லோடு?
11 11,500ங்க.
11. ஓ, அடேங்க அப்பா, 11. அதுக்கு மேல 20 வச்சோம்னா 30, 20 வச்சா 31 ஆகுதா?
ஆமாங்க.
32ஆ? அடேங்க அப்பா, சரியா தான் போச்சு. 20 20 20 டன்னு கூடலா?
ஆமாங்க ஐயா.
20 டன்னு.
ஆமாங்க ஐயா.
உங்க கண்டெய்னர்
அதனால நம்ம பொறுமையா நம்ம சேஃபா போயிட்டு ஐயா.
மொத்தமே 32 டன்னு போகணும். அடேங்க அப்பா, 32 டன் எங்க? அந்த காரு மொத்தமாவே 500 கிலோ கூட வராது. அரை டன் ஒரு டன் கூட வராது. அது போற வேகம் எங்க? ஆ, அடிச்சேன்னா அவன் தூள் தூளா போயிடும்.
ஆமாங்க ஐயா. ம்.
அப்படி எத்தனை போறப்ப பார்த்துட்டு போவீங்க, எத்தனை பேர் அடிச்சு கிடக்குறான்னு இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. அதனால நம்ம அத பார்த்துட்டு நம்ம அத பொறுமையா போய்க்கிறதுங்க ஐயா. 10 நிமிஷம் லேட்டானாலும் பரவால்ல. 1 மணி நேரம் லேட்டானாலும் பரவால்ல. பொறுமையா போய்க்கிறதுங்க ஐயா.
இல்ல போய் என்ன பண்ண போறீங்கன்னு ஆசிட் போய் கொடுத்துட்டு வந்து அவன் பெரிய நாட்டை காப்பாற்ற போறான்னு ஒரு இலவும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாதுங்க ஐயா.
ஒன்றும் கிடையாது.
நம்மளுடைய வருமானம்.
ஒன்றும் கிடையாது. அந்த அந்த ரப்பர் தயாரிச்சு எந்த நாடு முன்னேறி இருக்குது? பிச்சைக்கார நாடு நோயும் நொடியும் தான். அது என்ன வாங்கிட்டு போற நாடு நல்லா இருக்குதா? அவன் நல்லா இருக்கானா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் தெண்டம். என்னமோ பேருன்னு எல்லாம் எதுவுமே முன்னேற்றம் இல்லையே.
ஆமாங்க ஐயா.
மனிதனுக்கு ஆரோக்கியத்தை பத்தி இல்லை, மலிவா இல்லை. ம்.
ஆமாங்க ஐயா.
ஆமா, உள்ள யாரை பார்ப்பீங்க? இறக்கிட்டு நிறுத்திடுவாங்க, அவன் எடுத்துட்டு போவான், அப்புறம் வெளியே வந்துடும். உங்களுக்கு எந்த உள்ளோட யாரோடையும் கனெக்ட் கிடையாது, கனெக்ட் இருக்காது. யாராவது பார்ப்பானுங்களா? இன்ஜினியர் வர்றானுங்களா? எவனாச்சும் பார்ப்பானுங்களா? யாராவது தொடர்பு இருக்கா?
வருவாங்க வருவாங்க. வந்து பார்ப்பாங்க ஐயா. எல்லாம் வந்து பார்ப்பாங்க ஐயா. வண்டிலாம் கரெக்ட்டா இருக்கா பார்ப்பாங்க பார்ப்பாங்க ஐயா.
ம்.
பார்ப்பாங்க ஐயா. அதுக்குன்னு தனியா அந்த அன்லோடிங் தனியா அதுக்கு ஆளே வச்சிருப்பாங்க. இந்த ஜூனியர்லாம் வச்சிருப்பாங்க ஐயா. அவங்க தாங்க ஐயா வருவாங்க.
ம்.
பெரிய ஆளுங்கலாம் வரமாட்டாங்க. நம்மள கான்டாக்ட் இல்லைங்க ஐயா. அவங்க மூலியமா கான்டாக்ட் பண்ணிக்கிடலாங்க. லிங்க் பண்ணிக்குவோம் அவ்வளோதாங்க.
அவர்கிட்ட இந்த மேக்னெட் காட்டுங்களேன், நான் அனுப்பிச்சிருக்கேன் மேக்னெட்டு.
ஐயா அவங்கலாம் அந்த அளவுக்கு உள்ள மொபைலே அலோவ் பண்ண மாட்டாங்க ஐயா. அவங்க உள்ள அந்த அளவுக்கு அவங்கலாம் கேட்கிற அளவுக்கு நம்ம சொல்லி கேட்கிற அளவுக்கு அவங்க பண்ண மாட்டாங்க ஐயா. மொபைலே அலோவ் பண்ண மாட்டானுங்க உள்ள.
மொபைலை
கம்பெனி வெளில உள்ள என்டர் ஆகும்போது கேட்ல குடுத்துருணுங்க ஐயா.
மொபைல் எங்கே வச்சுட்டு போ?
வெளில என்டர் ஆகும்போது கேட்ல வெளிய குடுத்துருவோங்க ஐயா. செக்யூரிட்டி கிட்ட.
சரி.
ஆமாங்க ஐயா. மத்தபடி அவங்க இப்ப பெரிய ஆபீசரு அந்த மாரி லெவல்லாம் புரியும். நீங்க சொல்றது புரியுங்க ஐயா. ஆனா அவங்க கான்டாக்ட்ல அவங்க வந்து அந்த நம்பர் அதெல்லாம் தர மாட்டாங்க ஐயா. டிரைவிங்லாம் பேசிக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த அதுக்கு இப்ப கான்ட்ராக்ட் பசங்க இருக்காங்க. அவங்க தான் நம்மள கூட்டு லிங்க் பண்ண நமக்கு அவங்களுக்கு தாங்க ஐயா வேலையே. கான்ட்ராக்ட் பசங்க அவங்களுக்கு தான் வேலையேங்க ஐயா.
ம். ம். ம்.
அந்த மாரி தாங்க பண்றாங்க. முயற்சி பண்றேங்க ஐயா. எதான்னு ஏதாவது யார்ட்டயும் பேச முடியும்னு நான் முயற்சி பண்றேங்க ஐயா. முயற்சி பண்றேங்க ஐயா.
ம். ம்.
சரிங்க ஐயா. சரிங்க.
ம். இன்னைக்கு என்ன சந்தேகம் சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு அந்த அறிவியல தீவிரமா இருக்கிறனால இன்னைக்கு அவருக்கு நேற்று கூட காலையில் கூட பேசினேன். நேற்று அவருக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, திருமாறனுக்கு ரத்தம் பாருங்க, ரத்தம் சுத்தமாக இருக்குது, உடம்பு கெட்டு போச்சு. ரத்தம் சுத்தமாக இருக்குது, உடம்பு கெட்டு போச்சு. இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து இயற்கை நல்லா உற்பத்தி பண்ணுதுன்னு காட்டுறாரு. இரும்பு சத்து வந்து நிறைய இருக்கு உடம்புல. 14 விழுக்காடு இருக்கு. 14 விழுக்காடு இருக்கு. இதை விட சின்னச்சாமின்னு ஒருத்தர் இருக்காரு, உங்க மாதிரி தான் இருப்பாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா 16.5 இருக்கு இரும்பு சத்து. இப்ப இரும்பு சத்து அவருக்கு இப்ப இவருக்கு அவர் பேரு திருமாறனுக்கு வந்து 14 இருக்குது இரும்பு சத்து. ஆனா உடம்பு கெட்டு போச்சு. உடம்பு கெட்டு போச்சு.
இரும்பு சத்து எதையா இதா ஹிமோகுளோபினா?
ஆமா,
ம்.
14 இருக்கு இரும்பு சத்து இருக்கு.
ரத்தம்.
ரத்தம் நல்லா இருக்குங்கிறான்.
ரத்தம்.
ரத்தம் பன்னிக்குட்டிக்கு வந்து பன்னிக்குட்டிகளுக்கு என்ன தெரியும்?
ஆ, ரத்தம்.
பன்னிக்குட்டிகள் உடம்பு ரத்தம் நல்லா இருக்குதுன்ட்டான். ரத்தம் நல்லா இருக்கிற அறிவு கட்ட மட்டுமே உடம்பு கெட்டு போச்சுடா.
அதான் அந்த ஆர்பிசி.
உடம்பு கெட்டு போச்சு.
ம்.
ஆர்பிசிங்கிறது சிகப்பு,
ம். இது வந்து
டபிள்யூபிசிங்கிறது வெள்ளை. இது ரத்த ஹீமோகுளோபின்.
ஹிமோகுளோபின் இது தனி.
ஆமா, இது ஃபெரைட், இரும்பு சத்து ஃபெரைட் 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 இரும்பு அயன் அயன்.
ம். ஓ, ஆர்பிசியும் 13 14 தான் சொல்கிறான்.
நான் சொல்றது அயன். அதில் 7.6 புள்ளி அது என்ன வச்சிருக்கேன்.
ஆ.
இது நான் சொல்ல அயன் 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 தான் ஹீமோ.
இதில் 14 இருக்குது அவருக்கு அப்போ.
14 போயிடுச்சு, 14க்கு மேலே போயிட்டு இருக்கு. அற்புதமா இருக்குதுங்கிறேன். மற்ற பண்ணி திங்கிறவனுக்கு இட்லி திங்கிறவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 கூட தாண்டாது.
அதான் தாண்டாது. ஆ.
ம். இட்லிக்கு வரும்போது 10 தான்.
ம்.
9 பத்தாது. பொம்பளை இருக்கிற 9 கூட தாண்டாது.
9 தாண்டாது.
அவளுக்கு தின்னுட்டே இருக்கிறாங்களே பொம்பளை திங்கிறதான வேலை.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கெல்லாம் தாண்டாது. அது சின்ன வண்ணமாக தான் இருக்குது.
நம்ம தின்னுட்டே இருப்பாங்க, நல்லா நொறுங்க திம்பாங்க.
இந்த இதில் வந்து ஏன் இந்த திருக்குறளை பற்றி எழுதியிருக்கிறாரு இந்த 156 மொத்தம்
ம்
23வது இதில் போட்டிருக்காரு 156ல.
ம் ம்
சாத்தானை வெல்லும் பழம் ஏழ்மையிலிருந்து வருகிறதுன்னு எழுதியிருக்காரு. அதான் படித்து படித்து பார்க்குறேன்.
ம்
சாத்தானை வெல்லும் சக்தி ஏழ்மையிலிருந்து வருகிறதுன்னு போட்டிருக்காரு.
ம். அதனாலதான் எனக்கு வந்து இப்போ இந்த கண்டுபிடிப்புல வருது.
ம்.
இந்த உணவு கட்டுப்பாடு இருக்கிறனால ஒரு நாளைக்கு என்ன 20 மணி நேரம் நான் வந்து சிந்திக்கிறனால அந்த புதிய கண்டுபிடிப்புல இப்போ வெங்கடேசன் கண்டுபிடிப்பை நான் முறியடிச்சிருக்கேன்.
ஆ.
வெங்கடேசன் கண்டுபிடிப்பு அத்தனை முறியடிச்சிருக்கேன், முறியடிச்சு நிரூபிச்சிருக்கிறேன். ஷாம்பிள் எடுத்து பார்த்தேன். அவர் ஷாம்பிள் எடுத்து பார்க்காம எழுதியிருக்காரு. நான் ஷாம்பிள் எடுத்து பார்த்து சொல்றேன். என்னது?
சேம்பர்.
கிராஃபின் இப்போ கண்டுபிடிச்சிருக்கேன். முடிஞ்சுது, கிராஃபின் வேலை முடிஞ்சுதுங்க. கிராஃபின், பயோகிராஃபின் கண்டுபிடிச்சிருக்கேன். ஃபோட்டோ போட்டாங்க, வேணா ஃபோட்டோ வேணா காட்டுறேன் பாருங்க. இங்க பாரு, அற்புதமா இருக்கு. பயோகிராஃபின் காட்டுறேன் பாருங்க.
ஐயா, வந்து ஊர்ல பர்சனல் எமர்ஜென்சி ஆகி போச்சு. அதனால் அதில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். அவங்க ஸ்டாக்ஹோம் யூனிவர்சிட்டி ஏதாவது அப்ளிகேஷன் பார்த்தாங்களா? ஏதாவது வேணும்னா எனக்கு சொல்லுங்கள். அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கய்யா. நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். நன்றி. ஏதாவது வேணும்னா எனக்கு சொல்லுங்கள். விசாரிக்கணும்னா விசாரிச்சு சொல்கிறேன்.